தமிழ்நாட்டை மிக மோசமான ஜாதி வெறி நாடாக மாற்றும் சூழலில இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சாதி வெறியர்களையும் கண்டித்து இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படி கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம் தான் இந்த மக்களுக்கான கோரிக்கைகளை கூடுதலாக வைத்துக் கொண்டு சனாதன சக்திகளால் தமிழ்நாடு மிக மோசமான ஒரு சூழலை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை தடுப்பதற்காக வெல்லும் தமிழ்நாடு என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இங்கே நாங்கள் மாநாடு நடத்துவதற்கான ஆயத்த பணிகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏன் தமிழ்நாடு வெல்ல வேண்டும்? தமிழ்நாட்டை நோக்கி தமிழ்நாட்டை வீழ்த்துவதற்கு எந்த சக்தி முற்படுகிறது அப்படி என்பதெல்லாம் நாங்கள் உணர்ந்ததன் காரணத்தினால் சனாதன சக்திகள், குறிப்பாக பாஜக இந்துத்துவ பயங்கரவாதிகள் தமிழ்நாட்டை எவ்வளவு மோசமாக சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை ஆண்டுகள திட்டமாக இதை முன்வைத்து இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நாங்கள் இங்கே பொதுமக்களிடத்தில் விரிவாக பேசுவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். அப்படி பேசுகிற இயக்கம் தமிழ் புலிகள் இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தவர்கள் வெல்லும் தமிழ்நாடு என்கிற கோரிக்கையோடு மாநாட்டு சுவர் விளம்பரங்களை எழுதினால் இங்க இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், குறிப்பாக நாங்களும் மதுரையிலிருந்து இப்ப வாகனத்தில் வரும்போது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான அனைத்து இடங்களிலும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், அது அதிமுக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சுவர் விளம்பரங்கள் செய்திருக்கிறார்கள். எந்தவித தடையும் இல்லை, எந்த விதமான சிக்கலும் இல்லை. அதை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அளித்தார்களா என்றால் இல்லை. அதன் மேல் மை பூசியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை. ஆனால் தமிழ் புலிகள் தோழர்கள், குறிப்பாக எங்களுடைய கம்பம் தொகுதி செயலாளர் அண்ணன் மணிவண்ணன் அவர்கள் அந்த பணியை செய்யும் போது இங்க சாதி வெறியோடு ஒரு சக்கிலியின் இயக்கம் வைத்து நடத்துவதா, ஒரு சக்கிலியின் சுவர் விளம்பரம் செய்வதா, சக்கிலிகள் எல்லாம் கட்சி வைத்து நடத்துவதா, இவர்களை நாம் அனுமதிப்பதா என்று சொல்லி சாதி வெறியோடு ராஜா என்கிற அதிகாரி மிகவும் மோசமாக தோழர்களையும் பேசி, கனகராஜ் என்கிற அதிகாரியும் இணைந்து பேசி, நீங்கள் எல்லாம் சுவர் விளம்பரம் செய்யலாமா என்ற மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்கள் மீது காவல்துறையை புகார் செய்து எங்களை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து புகார் அளித்திருக்கிறார்கள். ஆக நாங்கள் இங்கே நான் தான் முன்பாக சொன்னேன், வெறும் பட்டியலின மக்களுக்கான கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான கோரிக்கைக்காக போராடக்கூடிய இயக்கமாக தமிழ் புலிகள் இருக்கிற இந்த சூழலில் தமிழ் புலிகள் சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய இயக்கம். சாதி ஒழிப்பை முன்னிறுத்தினால்தான் தமிழ்நாட்டுக்குள் ஒற்றுமை ஏற்படும், அதுதான் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், அதுதான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் சரியான ஒரு திசையை நோக்கி செல்ல முடியும் என்ற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு இயக்கம் நடத்தி கொண்டிருப்பவர்கள் தமிழ் புலிகள் இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தை பார்த்து, அப்படிப்பட்ட இயக்க நிர்வாகிகளை பார்த்து மிக மோசமாக பேசக்கூடிய இந்த அதிகாரிகள் மீது எங்க தோழர் கொடுத்த புகார் மீதோ எங்க தோழர்கள் சொன்ன அந்த குற்றச்சாட்டை காவல்துறை நம்பும்படியாக இல்லை என்று சொன்னால் எந்த அளவுக்கு சாதி வெறியோடு சுர்ஜித் மட்டுமல்ல, அந்த திருநெல்வேலி நெல்லை மாவட்டத்திலே பாளையங்கோட்டையில வைத்து படுகொலை செய்த சாதி வெறியன் சுர்ஜித்தை விட மிக மோசமாக இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை விட வெட்கக்கெட்ட செயல் ஏதாவது இருக்க முடியுமா? இதை ஒழிப்பதற்கு தான் தமிழ் புலிகள் போராடி கொண்டிருக்கிறோம். இதை மாற்ற வேண்டும் என்பதற்கு தான் வெல்லும் தமிழ்நாடு சாதி வெறியர்கள் சனாதனவாதிகளுடைய சாதி வெறியர்கள் சனாதனவாதிகளுடைய போர்வைக்குள்ள அந்த சிக்கலுக்குள்ள தமிழ்நாடு வீழ்ந்து விடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் வீழ்ந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த பணியை தமிழ் புலிகள் செய்து கொண்டிருக்கிறோம். சாதி ஒழிப்பு பணியை செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கு நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி, குறிப்பாக விருதுநகர் மாவட்டம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் படுகொலைகள், ஜாதி வெறி படுகொலை நடப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஏன் தமிழ்நாடு வேண்டும் என்ற கோரிக்கையோடு மாநாடு நடத்துகிறோம் என்று சொன்னால், 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சனாதன சக்திகள் குறிப்பாக தமிழ்நாட்டிலே அம்பேத்கரை முன்னிறுத்தி ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை இங்கு முன்னிறுத்தி வேலை செய்த பல்வேறு இயக்கங்களை, குறிப்பாக பட்டியலின மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களை, சாதி ரீதியாக இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை களைவதற்கு போராடிய பல தலைவர்களை சனாதன சக்திகள் உள்வாங்கிவிட்டது. சனாதன சக்திகள் கை கடுத்து விட்டது. சனாதன சக்திகள் தனக்கு என்னெல்லாம் தேவை என்பதோ அதையெல்லாம் கொடுத்து தனதாக்கி கொண்டது. இதையெல்லாம் அம்பலப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில ஒரு ஜாதி வெறி சம்பவம் நடக்கிறது என்று சொன்னால், இரட்டை குல முறை நடக்கிறது என்று சொன்னால், பொது பாதையில் நடக்கூடாது என்று சொன்னால், இதையெல்லாம் எதிர்த்து போராடிய தலைவர்களான அன்றைக்கு புதிய கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் நேரடியாக களத்தில் இறங்கி தென் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்லர்களை, பறையர்களை, சக்கிலியர்களை பாதுகாக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தவர்களை அந்த மக்களிடத்தில் நேரடியாக சென்று சனாதன சக்திகள் இன்றைக்கு அம்பேத்கர் என்ற தத்துவத்தை தகர்த்தெறிந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை பிடுங்கி எறிந்து இன்றைக்கு சனாதனவாதிகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இதையெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய இயக்கமாகத்தான் தமிழ் புலிகள் இருக்காங்க. இன்றைக்கு ஏன் கவின் படுகொலை செய்யப்படுகிறான்? அம்பேத்கரியத்தை இழந்த காரணத்தினால், அம்பேத்கருடைய புகைப்படத்தை அப்புறப்படுத்திய காரணத்தினால், தலித் தலைவர்கள் சில பேரை தன் வசப்படுத்திய சனாதன சக்திகளிடம் வீழ்ந்த காரணத்தினால் இன்றைக்கு தென் மாவட்டங்களில் பல்வேறு படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கவின் என்கிற ஒரு பொறியாளர் ஒரு பெண்ணை, சுபாஷினி என்ற பெண்ணை காதலித்தான் என்பதற்காக அந்த அவருடைய தம்பி சகோதரன் சுர்ஜித் என்கக்கூடிய ஒரு சாதி வெறியன் அந்த இளைஞனை நயவஞ்சகமாக வரவழைத்து மிகவும் கொடூரமான முறையில அவனுடைய முகத்தில மிளகாப்பொடியை தூவி படுகொலை செய்திருக்கிறான். இந்த சூழல் ஏன் நடக்கிறது? ஒரே மக்களாக கூடிய, ஒரே மொழி பேசக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய நம்மளுக்குள் இந்த பிளவு ஏன் ஏற்படுகிறது? அதற்கு முன்பாக நயினார் நாகேந்திரன் என்ன பேசினார்? வெறும் சோத்து பட்டலம் கொடுத்தா போதும், நம்ம ஆளுங்க கொலை செஞ்சுட்டு வந்துருவான்னு சொல்றாரு. நாங்க என்ன கேட்கிறோம்? சுர்ஜித் கையில நயினார் நாகேந்திரன் கொடுத்தது சோத்து பட்டணமா ஆயுதமா? ஏன் என்று சொன்னால் சந்தேகப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் என்கிற ஒரு ஜாதி வெறியை தூண்டக்கூடிய, மத வெறியை தூண்டக்கூடிய நபர் இன்னைக்கு பாஜகவுடைய தலைவராக இருக்கிறார். அப்படி பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாக படுகொலை செய்வார்கள் இந்த ஜாதியை சேர்ந்தவர் என்று அறிவிக்கிறார். ஒருபுறம் இப்படி ஜாதி வெறியை வெளிப்படையாக பேசிக்கொண்டு சுர்ஜித்துகள் படுகொலை செய்கிறார்கள் என்று சொன்னால், அங்க இருக்கக்கூடிய நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள போராளிகள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், காசி பாண்டியன் இருக்கிற ஒரு ஜாதி வெறியர் அதே ஜாதியை சேர்ந்த, குறிப்பாக நயினார் நாகேந்திரன் சார்ந்த அதே சமூகத்தை சேர்ந்த, சுர்ஜித்தை சேர்ந்த அதே சமூகத்தை சேர்ந்த காசி பாண்டியன் அங்கே நேரடியாக ஆய்வாளராக இருந்து கொண்டு இது போன்ற படுகொலைகள் என்னுடைய டூரிசேஷன் நடந்ததா அதை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி வெளிப்படையாக பேசுவதாக கூட நம்முடைய பொறுப்பாளர்கள், கள போராளிகள் இந்த தகவலை வெளிப்படையாக சொல்கிறார்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பட்டியல் மக்களுக்காக ஒட்டுமொத்தமாக போராடக்கூடிய அந்த mallar மக்களை இன்றைக்கு சாதி ரீதியாக திரட்டி மிக மோசமான சாதி வெறியர்களாக அவர்களை மாற்றுவதற்குரிய அந்த போக்கையெல்லாம் செய்து காரியாபட்டி அருப்புக்கோட்டை அருகில பட்டியலினத்தோர் கூடக்கூடிய சக்கிலியர் சமூகத்தைச் சேர்ந்த அழகேந்திரன் என்கிற தம்பியை பள்ளர் சமூக பெண்ணை காதலித்தான் என்ற குற்றத்திற்காக எப்படி மறவர் சாதிக்காரர்கள் பள்ளர்களை படுகொலை செய்கிறார்களோ அதே போல பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சக்கிலியர்களை படுகொலை செய்யக்கூடிய இந்த போக்கை இன்றைக்கு ஜாதி வெறி தூண்டிவிட்டு பல்வேறு தலைவர்கள் மிக மோசமான நிலை கொண்டு வந்துட்டார்கள். அதனாலதான் பள்ளர் பெண்ணை காதலித்த ஒரே காரணத்திற்காக சக்கிலியர் அழகேந்திரன் கழுத்தை துண்டாக அறுத்து படுகொலை செய்யப்படுகிறார். ஒவ்வொரு ஜாதிக்கும் வேறுபாடுகளை, ஒவ்வொரு ஜாதிக்கும் இடைவெளிகளை மிக மோசமான முறையில இங்கே உருவாக்கக்கூடிய வேலையைத்தான் பாஜக RSS கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி கலவரம் செய்வதன் மூலமாக, கொலைகள் செய்வதன் மூலமாக, தமிழ்நாட்டு மக்களை பிரிப்பதன் மூலமாக ஏற்கனவே வட இந்திய பகுதிகளில் வட மாநிலத்தினர்களை ஜாதி ரீதியாக பிரித்து மத ரீதியாக பிரித்து தான் பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டையும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்குவது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்குவது, பட்டியலத்தோருக்குள் படுகொலை செய்வதற்கான சூழலை உருவாக்குவது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியலத்தவர்களுக்கான மோதலை உருவாக்கக்கூடிய இந்த போக்கை பாஜக RSS கும்பல்கள் செய்து கொண்டிருக்கிறது.
அந்த கும்பலுக்கு துணை போகக்கூடிய நபர்களாகத்தான் இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் போன்றவர்களும் அந்த மக்களுடைய கோரிக்கையாக இல்லாத ஒரு கோரிக்கையை, பட்டியலின வெளியேற்ற கோரிக்கையை முன்னிறுத்தி ஜாதி வரியை மத வரியை தூண்டும் விதமாக தேனி மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் நடத்துகிறார். தமிழ்நாட்டு மக்கள் படிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். கல்வியில முன்னேற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஐஐடியில தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலிட்டவர்கள் இல்லை என்கிற ஒரு கொதிப்பை இங்கே பேசி ஐஐடிக்குள்ளும் தமிழர்கள் நுழைய வேண்டும், ஐஐடிக்குள்ளும் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியல் நுழைய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து எத்தனை தலைமைச் செயலாளர்கள் பட்டியலிட்டவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை தலைமைச் செயலாளராக பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்ற இதெல்லாம் பேசி திராவிட இயக்கங்களும் எங்களை போன்ற பட்டியல் மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களும் மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்க இந்த சூழலில் மாடு மேய்க்கவா ஆடு மேய்க்கவா என்று சொல்லி தமிழ்நாட்டு இளைஞர்களை ஜாதி ரீதியாக ஒவ்வொரு ஜாதியிடம் சென்று இன்றைக்கு சீமான் என்ன பேசுகிறார்? கோன் என்றால் தலைவன், நீ உயர்ந்தவன் அப்படின்னா நீ உயர்ந்தவன் என்றால் அப்ப இன்னொருத்தவனை தாழ்ந்தவன் என்கிற மனநிலை வருமா இல்லையா? இப்படி எல்லாம் ஜாதி ரீதியாக பட்டியலத்தவர்களை எப்படி விலை பேசி தன்வசப்படுத்திய சனாதன கும்பல், அதே போல் இன்றைக்கு சீமான் போன்ற ஜாதி வெறியர்களை விலை பேசி ஜாதி வெறியை தூண்டக்கூடிய வேலையை இன்னைக்கு சனாதன கும்பல் செய்து வைத்திருக்கிறது, RSS கும்பல் செய்து வைத்திருக்கிறது. இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் பிரச்சாரமாக கொண்டு போகக்கூடிய இயக்கம் தான் தமிழ் புலிகள் இயக்கம். இதைத்தான் ஒவ்வொரு மேடை மட்டும் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களிடத்துல யாரிடமெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏன் சீமானிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏன் பாஜக RSS கும்பலிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கை எல்லாம் ஒவ்வொரு மாவட்டமாக, ஒவ்வொரு பகுதியாக, ஒவ்வொரு தெருமுனை பிரச்சாரமாக இந்த மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இயக்கமாக தமிழ் புலிகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்கம் சுவர் விளம்பரம் செய்யக்கூடாது என்று சொன்னால் என்ன பெரிய சாதி வெறி இவர்களுக்கு, எவ்வளவு மோசமான சாதி வெறி அதிகாரியாக இருந்து கொண்டு நான் தீண்டாமை பார்க்க மாட்டேன் என்கிற உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தோழர் மணிவண்ணன் உள்ளிட்ட இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் மீது வழக்கு போடக்கூடிய ஒரு சாதி வெறி போக்கை இங்கே கையாளுகிறீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே நீங்கள் அரசியலமைப்பு சட்டப்படி நடந்து கொள்கிறீர்களா, இல்லை இந்த மக்களை பாதுகாக்க என்ற நோக்கத்தோடு அதிகாரிகளாக மாறி இருக்கலாம் என்று சொன்னால் எவ்வளவு கேவலமான சூழல். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட மதுரையிலே இஸ்லாமியர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் எதிரான ஒரு வன்முறையை, கலவரத்தை தூண்டுவதற்கு பாஜக RSS கும்பல் திட்டமிட்டது. மதுரையை அயோத்தியாக மாற்றுவோம் என்று ஹெச் ராஜா வெளிப்படையாக பேசினாரு. அதற்கு அடுத்து அதற்கு அங்கே எந்த விதமான கலவர சூழலும் நடைபெறவில்லை. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ அங்க உள்ள இந்துக்களுக்கு எதிராகவோ எந்த விதமான கலவர சூழலும் நடக்க விடாமல் தடுத்ததில் தமிழ் புலிகளுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பாக தமிழ் புலிகள் கட்சியும் பங்கெடுத்து அங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறையை அவர்கள் தூண்டிய போது அதை தடுத்த இயக்கமாக தமிழ் புலிகள் இருக்கிறோம்.
அவர்கள் அதை மட்டுமல்ல, திருப்பரங்குன்றத்தில் செய்ய முடியாத காரியத்தை திருப்புவனத்தில் செய்வதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். திருப்புவனத்தில் ஒரு அப்பாவி இளைஞர் அஜித்குமார் படுகொலை செய்யப்படுகிறார் என்று சொன்னால் முதல்வர் அவர்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதற்காக அந்த இளைஞர் படுகொலை செய்யப்பட்டாரா? சிறப்பு காவல்படை பாஜகவுடைய அடியாட்களா, RSS ஆட்களா, நயினார் நாகேந்திரன் தூண்டிவிட்ட நபரா, அண்ணாமலை தூண்டிவிட்ட நபரா என்று சந்தேகத்தை நாங்கள் மக்களிடத்தில் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் அந்த புகாரில் ஈடுபட்டது நிகிதா என்கிற ஒரு பாஜக கட்சியை சேர்ந்தவர். அந்த நிகிதா ஒரு பொய் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகார் உண்மையா இல்லை என்பதை கூட விசாரிக்கவில்லை. அந்த அஜித்குமார் என்ற இளைஞனை காவல் நிலையத்தில் அடித்து வைத்து தூக்கி கொண்டு வந்து அழைத்து வந்து மிக கொடூரமாக தாக்கி படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு பின்னும் பாஜக இருக்கிறதா, RSS இருக்கிறதா சந்தேகம் ஏற்படுகிறது. ஏன் என்று சொன்னால் திருப்பரங்குன்றத்தில் செய்ய முடியாததை திருப்புவனத்தின் மூலம் செய்கிறார்களா என்று இந்த சந்தேகத்தை தமிழ் புலிகள் தமிழ்நாடு முழுவதும் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். எந்த நோக்கத்திற்காக? RSS கூடாரமாக தமிழ்நாடு மாறிவிடக் கூடாது, பாஜக கூடாரமாக தமிழ்நாடு மாறிவிடக் கூடாது, பாஜக உடைய அரசியல் சதிக்கு தமிழ்நாட்டு இளைஞர் பலியாகிவிடக் கூடாது. ஏன் என்று சொன்னால் அமித்ஷா சொல்லியிருக்கிறார், அண்ணாமலை சொல்கிறார், அமித்ஷா சொன்னதாக நயினார் நாகேந்திரன் சொல்கிறார், அமித்ஷா சொன்னதாக எல்முருகன் சொல்கிறார், அமித்ஷா சொன்னதாக தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறார். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் எப்படி ஏற்பட வேண்டும் என்று, தமிழ்நாட்டில் எப்படி நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற சதி திட்டங்களை எல்லாம் சூத்திரங்களை எல்லாம் எங்களுக்கு அமித்ஷா சொல்லிக் கொடுப்பார். அதன்படி நாங்கள் நடப்போம் என்று சொன்னால் சுர்ஜித் கையில கொடுக்கப்பட்ட அருவாளா உணவு பொட்டலமா? நயினார் நாகேந்திரன் சொன்னது போல் அவர் கையில சுர்ஜித் கையில கொடுத்தது யாரு கொடுத்தா? நயினார் நாகேந்திரன் தான் கொடுத்தாரா? தமிழிசை சவுந்தரராஜன் தான் கொடுத்தாரா? எல்முருகன் தான் தூண்டி விடுகிறாரா என்கிற சந்தேகத்தை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அயோத்தியில இப்படித்தான் அவர்கள் ஆட்சியை பிடித்தார்கள். பாஜக என்பது கலவரத்தின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, இங்க இருக்கக்கூடிய பட்டியல் மக்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டுவதன் மூலமாக பெரும்பான்மை இந்துக்களுடைய வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கிற நோக்கத்தில் தான் தமிழ்நாட்டிலும் வட மாநிலத்தை போன்ற கலவரத்தை தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இதையெல்லாம் பொதுமக்களிடத்தில் விரிவாக பேசி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் தமிழ் புலிகள் இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. வெறுமனே சக்திகளுக்காக மட்டுமே பேசக்கூடிய இயக்கமா? வெறுமனே அழகேந்திரனுடைய படுகொலையை மட்டும் கண்டித்து கொந்தளிக்கக்கூடிய இயக்கமா? பட்டியலினத்தவருக்குள் நடக்கக்கூடிய படுகொலை தான் அது. இப்போது எல்லாருமே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான், எல்லா தலைவரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, கூட்டத்தோட சேர்ந்து கோவிந்தா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் தேவை, ஆணவ கொலை தடுப்பு கொலைக்கு சிறப்பு சட்டம் தேவைன்னு எல்லாரும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? பட்டியலினத்தவர்களுக்குள் படுகொலை நடக்குது. இப்ப கவின் படுகொலை நடந்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த கவின் படுகொலைக்கு தான் தமிழ் புலிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கவினுடைய படுகொலைக்கு அங்கே நிவாரணம் வழங்கப்பட்டது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு முழுமையாக நடக்கும். அவருக்கு தேவையான, அவருக்கு சேர வேண்டிய நிவாரணங்கள் பெற்றுத்தரப்படும். ஆனால் பட்டியலினத்தவருக்குள் பல்லர்களாலோ பறையர்களாலோ படுகொலை செய்யப்படுற சக்கிலியர்களுக்கோ, ஒருவேளை சக்கிலியர்களால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு போல புதுவர்கள் எதிர்காலத்தில் படுகொலை செய்யப்பட்டால் கூட சாதி ரீதியாக அந்த போக்கை சக்கிலியர்கள் கையாண்டால் கூட அதை எதிர்ப்பதற்கு மனிதாபிமானத்தோடு சொல்கிறோம். உண்மையாகவே பட்டியலினத்தவருக்குள் நடக்கக்கூடிய படுகொலைக்குத்தான் சிறப்பு சட்டம் முதலில் தேவை. ஏன்னா ஜாதி என்பது அனைத்து சமூகத்திலுமே இருக்கிறது. ஜாதி வெறி என்பது அனைத்து சமூகத்திலுமே இருக்கிறது. பெரும்பாலும் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் 90% காட்டு மிராண்டிகளாகத்தான் இருக்கிறோம் இந்து மதத்தால். இந்து மதம் அப்படித்தான் இங்கே கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனக்கு கீழே ஒருவன், எனக்கு கீழே ஒருவன், எனக்கும் கீழே ஒருவன் என்று பாகுபாடுகளை வேறுபாடுகளை மிக மோசமாக சித்தரித்து இதை ஒவ்வொருடைய மூளையிலும் மனநிலையும் உருவாக்கி வைத்திருக்கிறது. அம்பேத்கர் தான் மிக தெளிவாக சொல்வார், கேஸ்ட் is mind, அதாவது மனநிலையாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஜாதி என்பது மனநிலையாக இருக்கிறது. இந்த மனநிலையை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களை போன்ற இயக்கங்கள் பண்ணக்கூடிய இந்த பிரச்சாரங்கள் இந்த மனநிலை மாற வேண்டும் சொன்னால் இங்கே அம்பேத்கரியம் தான் மருந்து, பெரியாரியம் தான் மருந்து, மார்க்சியம் தான் மருந்து. இந்த மருந்தை நாம் உட்கொள்ள வேண்டும். சிந்தனையால், கருத்தால், உள்வாங்கினால் மட்டும்தான் இந்த போக்கை நாம் வீழ்த்த முடியும். ஜனநாயகவாதிகளாக மாற வேண்டும் என்று சொன்னால் இங்கே சனாதனத்தை வீழ்த்த வேண்டும். பாஜக RSS கும்பல்களை தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை வட மாநிலத்தை போல் பாஜக ஆளக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். தமிழ்நாட்டை குஜராத்தை போல் மிக மோசமான வன்முறை காடாக மாற்றிவிடுவார்கள் என்பதை எச்சரிக்கையோடு பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.